அன்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பூரம் அம்பாள் கோயில்களில் ரொம்ப விசேஷம். இன்றைக்கி அம்மனுக்கு வளைகாப்பு பண்ணுவாங்கங்க. பெரியபாளையம் அம்மன் கோயிலில் இன்னும் ரொம்ப விசேஷங்க. ஒரு சமயம் ஒரு வளையல் வியாபாரி சென்னையில் வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு நடைப்பயணமாகவே ஆந்திராவுக்கு போனார். அப்போல்லாம் வண்டிங்கெல்லாம் ரொம்ப கிடையாது. ஆரணி ஆறு பகுதி வந்ததும் மதிய உணவை சாப்பிட்டாரு. அதுக்கு பிறகு பெரியபாளையத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் அமர்ந்து கொஞ்ச நேரம் அப்படியே அசதியில் தூங்கிட்டாருங்க. கொஞ்ச நேரம் கழித்து கண் முழிச்சு பார்த்தா அவர் பக்கத்தில் வச்சுருந்த வளையல் மூட்டை காணாமல் போயிடுச்சு. அதை பார்த்து அதிர்ச்சி ஆனார். எங்கே தேடியும் கிடைக்கல. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அவர் கண்ணில் பெரிய பாம்பு புத்து ஒன்று தென்பட்டது. அதை சந்தேகத்தோட புற்றுக்குள்ளே எட்டி பார்த்தாரு. வளையல் மூட்டை அங்கே கிடந்ததுங்க. ஒரு கம்பை வச்சு எடுக்க முயற்சி செய்து பார்த்தார். ஆனால் அவரால் முடியல. ரொம்ப நேரம் போராடியும் முடியாததுனால மூட்டையை எடுக்காமையே அவர் ஆந்திராவுக்கு போயிட்டாருங்க. அங்கே போயிட்டு நைட்டு தூங்கினார். அவங்க வீட்டில் எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிவிட்டு நைட்டு தூங்கும்போது பார்த்தா கனவுல அம்மன் வந்தாங்கங்க. கனவுல பவானி அம்மன் வந்தாங்க. நான் ரேணுகாதேவி பெரியபாளையத்தில் அவதாரம் எடுத்திருக்கேன். உன் வளையல் மூட்டை விழுந்துள்ள புற்றில் சுயம்பு கோயிலாக கொண்டுள்ளேன். இதை நீ நினச்சி பயப்படாத. நீ மீண்டும் உடனே அங்கே வா. அங்கே வந்து என்னை தினமும் வணங்கி வழிபட ஒரு கோவில் எழுப்புன்னு உத்தரவிட்டாங்க. திடுக்கிட்டு விழித்த வளையல்காரரும் மறுநாளே வளையல் மஞ்சள் குங்குமம் மூட்டைகளுடன் சென்னைக்கு வந்தாருங்க. பெரியபாளையம் வந்ததும் அங்கே புற்றை பார்த்தாரு. அந்த பகுதி ஊர் மக்களை அழைச்சி அங்கே அம்மனுக்கு கோயில் கட்ட உத்தரவிட்டார். அந்த பகுதியில் இருந்த விவசாயிகள் ரொம்ப நாளாக அந்த புற்றை அகற்றிட்டு அங்கேயும் வயல் உண்டாக்கணும்னு நினச்சாங்க. வளையல் வியாபாரி சொன்னதை கேட்டதும் அவங்க கடப்பாரையை எடுத்து வந்து புற்றில் இடித்தாங்கங்க. இடித்த உடனே கடப்பாரையில் ரத்தம் வந்துடுச்சு. ரத்தம் ஒட்டிகிட்டு இருந்தது. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு அப்படியே அதிர்ந்து போயிட்டாங்க. அதோடு புற்றுலேயும் ரத்தம் வழிஞ்சுது. அந்த பகுதி முழுவதும் ரத்தம் கசிந்து பூமியிலேயே ரத்தத்தால் நனைந்து போனதுங்க. இதை பார்த்து அந்த பகுதி மக்கள் ரொம்ப பயந்துட்டாங்க. நடுங்கியபடி புற்றை முழுமையாக அகற்றி பார்த்தாங்க. அதுக்குள்ளே சுயம்பு ஒன்று இருந்தது. அதன் மேற்பகுதியில் இருந்தால் ரத்தம் குபுகுபுன்னு வந்துடுச்சு. உடனே வளையல் வியாபாரி தன்னிடம் இருந்த மஞ்சளை எடுத்து ரத்தம் பீறிட்ட இடத்துல வச்சு அழுத்தினாரு. மறு நிமிஷமே ரத்தம் நின்று போயிடுச்சுங்க. இதனால் அந்த இடத்துல சுயம்பு மூலமாக கொண்டு அம்பிகைக்கு கோவில் கட்டுனாங்க. கோவில் கருவறையில் சுயம்பு மீது வெள்ளி கவசம் போட்டிருக்குங்க. இப்போ கூட அந்த கவசத்தை நம்ம அகற்றி பார்த்தா சுயம்பு உச்சியில் கடப்பாரப்பட்ட காயம் வடுவை நம்ம இன்றைக்கும் காணலாம். தன்னை வெளிப்படுத்தி கொண்ட பெரியபாளையத்தம்மன், பெரியபாளையத்து பவானியம்மன் தன்னை நம்பி நாடி வரும் லட்சோப லட்ச பக்தர்களுக்கு வரம் கொடுக்குறாங்கங்க. வாரி வாரி வழங்குறாங்க எல்லா வரத்தையும். இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மனை வணங்கி அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தோன்னா, அம்மனுக்கு நம்ம வளைகாப்பு பண்ணி பார்த்தோன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், திருமண தடைப்பட்டிருக்கவங்களுக்கு திருமண தடை விலகி சீக்கிரம் அவங்களுக்கு கல்யாணம் நடக்குங்க. வாழ்க்கையில் சகல சந்தோஷமும் இருக்கும். பெரியபாளைய பவானி அம்மன் தன்னை நம்பி வந்த பக்தர்களுக்கு எல்லா அருளையும் வாரி வாரி வழங்குறாங்கங்க. இப்படி தாங்க ஆடிப்பூரம் வந்துச்சு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் நிறைய பேருக்கு இது ஷேர் ஆகும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கங்க. அம்மனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்க பெறுவோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.